அண்ணா நூற்றாண்டு நூலக கூட்டரங்கில் நடைபெற்ற 4 ஆண்டு சாதனை விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், திராவிட மாடல் அரசின் திட்டங்களால் இன்றைக்கு தமிழ்நாடே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால்தான் நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மகிழ்ச்சியாக மட்டுமல்ல, உற்சாகமாகவும் இருக்கிறேன். ஏனென்றால் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு நிமிர்ந்திருக்கிறது என்று தமிழ்நாட்டு மக்கள் உற்சாகமாக இருக்கிறார்கள். நான் மனநிறைவோடு இருக்கிறேன். ஏனென்றால் தங்களுடைய குறைகள் காது கொடுத்து கேட்கப்படுகிறது, தீர்க்கப்படுகிறது என்று தமிழ்நாட்டு மக்கள் மனநிறைவாக இருக்கிறார்கள். 4 ஆண்டுகளுக்கு முன்னால் மே 7ஆம் நாள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் இன்று முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டேன். என் மீது நீங்களும் தமிழ்நாட்டு மக்களும் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கும் நான் உண்மையாக இருக்கிறேன் என்பதை என்னால் நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல முடியும். இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் எவையெல்லாம் இல்லை என்று பட்டியல் போட வேண்டும் என்றால் எவையெல்லாம் இருக்கும் என்று சாதனை பட்டியல் போடுவோம். ஆனால் இப்போது நான் சொல்ல இருப்பது திராவிட மாடல் ஆட்சியில் எவையெல்லாம் இல்லை என்று பட்டியல் போட வேண்டும் என்றால் வறுமை இல்லை, பட்டினி சாவு இல்லை, பணவீக்கம் இல்லை, பெரிய சாதி மோதல்கள் இல்லை, மத கலவரங்கள் இல்லை, வன்முறைகள் இல்லை, இப்படி சமூகத்தை பின்னோக்கி தள்ளும் தீயவை இல்லை, இல்லை இல்லை என்ற சூழ்நிலைதான் இன்றைக்கு நாம் உருவாக்கியிருக்கிறோம். நம்முடைய திராவிட மாடல் அரசின் திட்டங்களால் பயனடைந்த பலருடைய குரல்களை இங்கே அனைவரும் கேட்போம். இன்றைக்கு நேரில் கேட்டிருக்கலாம். ஆனால் உங்களைப் போல பல பேருடைய குரல்களை கடந்த 4 ஆண்டுகளாக நாள்தோறும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கையெழுத்திடுகிறேன் என்றால் அதில் பலருடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும், ஏழைகளின் கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், சமத்துவத்தை நோக்கி இந்த சமூகம் முன்னேற வேண்டும், சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இதைதான் என்னுடைய வாழ்க்கையின் பயனாக நான் நினைக்கிறேன். இந்த ஆட்சி அமையும் போது இதற்கு நாம் கொடுத்த பெயர் என்ன தெரியுமா? விடியல் ஆட்சி. ஏனென்றால் 10 ஆண்டு காலமாக படு பாதாளத்துக்கு தள்ளப்பட்டு தன்மானம் இல்லாத கூட்டத்தால் தரையில் ஊர்ந்து கிடந்த தமிழ்நாட்டை தட்டி எழுப்பி தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் விடியலை கொடுக்க வேண்டும் என்று உறுதியேற்று அதற்கு விடியல் ஆட்சி என்று பெயரிட்டோம். நான் மிகவும் கான்பிடண்டாக ஏன் சேலஞ்ச் செய்தே சொல்வேன், இன்றைக்கு தமிழ்நாட்டை பல மடங்கு முன்னேற்றி இருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் விடியலை ஏற்படுத்தி வெளிச்சம் பாய்ச்சிருக்கிறோம். இது உறுதி. இந்த 4 ஆண்டுகளில் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம். அதில் சில முத்திரை திட்டங்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் இங்கே சொன்னார்கள், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி பேசினார்கள். இந்த திட்டத்தை தொடங்கியதில் இருந்து ஒவ்வொரு பயனாளிக்கும் இதுவரைக்கும் 20,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது.
இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் 1,14,00,000 மகளிருக்கு 1000 ரூபாய் என்றும் இந்த உரிமை தொகை வருகின்ற போதும் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எங்கள் அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கின்ற சீர் என்றும் என்னுடைய சகோதரிகள் சுயமரியாதையுடன் பேசுகிறார்கள். பெருமைப்படுகிறோம். அதுபோல் ஆட்சி பொறுப்பேற்றதும் கோட்டைக்கு சென்று விடியல் பயணம் திட்டத்திற்கு கையெழுத்திட்டேன். இப்போது கூட அந்த விடியல் பயண பேருந்தில் தான் பயணம் செய்துவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். அந்த பேருந்துகளில் தமிழ்நாடு முழுவதும் என்னுடைய சகோதரிகள் ஸ்டாலின் பஸ் என்றுதான் சொல்கிறார்கள். இந்த திட்டத்தில் இதுவரைக்கும் சுமார் 685 கோடி பயனர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவுக்கே முன்மாதிரியான திட்டமான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தால் நாள்தோறும் 18 லட்சம் குழந்தைகள் வயிறார சாப்பிடுகிறார்கள். இந்த திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் இருந்ததை விட இப்போது குழந்தைகள் பள்ளிக்கு வருவது அதிகமாக இருக்கிறது. குழந்தைகளின் கற்றல் திறன் அதிகரித்திருக்கிறது. ஊட்டச்சத்தும் அதிகரித்திருக்கிறது. இது குழந்தைகளுக்கான திட்டம். நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மக்கள் வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி என்று எல்லாருக்கும் எல்லாம் என்ற வளர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம். அதனால் தான் சொல்கிறேன், இது உதய சூரியன் கொடுக்கக்கூடிய புதிய விடியல். இது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு வெளியிடுகின்ற அனைத்து புள்ளி விவரங்களையும் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய தமிழ்நாடு தான் முன்னிலையில் முதலிடத்தில் இருக்கிறது. ஒன்றிய அரசின் விருதுகளை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் தனிப்பட்ட ஸ்டாலினுக்கான விருதுகளாக பாராட்டுகளாக நான் நினைக்கவில்லை. இது தமிழ்நாட்டிற்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகள், உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாராட்டுகள். ஆட்சி பொறுப்புக்கு வந்த சில மாதங்களிலேயே பல ஊடகங்கள் இந்தியாவின் நம்பர் 1 CM என்று என்னை சொன்னார்கள். அது எனக்கான பெருமை இல்லை, எனக்கு வாக்களித்த தமிழ்நாட்டு மக்களுக்கான பெருமை. இந்த 4 ஆண்டு காலத்தில் எல்லாவற்றையும் செய்துவிட்டதாக நான் சொல்லி முடிக்கவில்லை. இன்னும் செய்ய வேண்டிய கடமைகளும் திட்டங்களும் நிறைய இருக்கிறது. இந்த ஆட்சி காலத்துக்கு இன்னும் ஓராண்டு இருக்கிறது. அதை கடந்து உங்கள் ஆதரவுடன் அடுத்த சட்டமன்ற தேர்தலிலும் வென்று திராவிட மாடல் ஆட்சிதான் தொடரப்போகிறது. அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும், இது பல்லாண்டு என்பதை முழக்கமாக வைத்திருக்கிறோம். ஆணையிடுங்கள், தமிழ்நாட்டை அரியணையில் வைத்து பாதுகாத்திடம் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த ஸ்டாலினும் இருக்கிறேன். உங்கள் ஆதரவில் நமது திராவிட மாடல் ஆட்சி தொடரும் என கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.